இன்றைக்கி என்ன பற்றி சொல்ல போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது வங்கி கடன் பெற்றவர்கள், நம்ம வந்து வழக்கமாக சொல்ல வங்கி கடன் பெற்றவர்கள் தான் அவங்களுக்கு உண்டான சொல்யூஷன் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். வங்கி கடன் பெற்ற கிரெடிட் கார்டாக இருக்கட்டும், பர்சனல் லோனாக இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன சொல்ல போகிறோம்னா, கட்ட கடன் கட்ட முடியவில்லை என்றால் முதலில் நீங்கள் எடுக்க வேண்டிய நடவடிக்கை என்ன, அதாவது நீங்கள் எடுக்க வேண்டிய நடவடிக்கை, இதை பற்றி தான் சொல்லியிருக்கேன். வழக்கமாக வந்து வங்கியில் எடுக்கும் நடவடிக்கை தான் போட்டிருப்போம். இந்த வாட்டி கடன் வாங்கியவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணுன்றதை பற்றி சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா வர பதினஞ்சாம் தேதி ஜூன்ல இருந்து ஜூலைலேருந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் புதிய கைட்லைன்ஸ் அறிவிச்சிருக்கு. அதனால என்ன ப பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எந்த ஒரு சின்னதாக ஒரு பேப்பர் கூட எடுத்து போட முடியாது. ஸோ எல்லாமே சொந்த கண்டென்ட்டாக இருக்கணும், சொந்த கண்டென்ட்டில் தான் பேசணும் அப்படின்ற ஒரு கைட்லைனை முன் வச்சிருக்கிறாங்க. நல்லது தான், நம்ம சொந்தமாக தானே போடுறோம், நம்ம எதை எடுத்து போட போகிறோம், நம்ம எதுவும் போட போகிறதில்ல. இருந்தாலும் பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா அந்த சில புக்கோட தலைப்புகள்லாம் போட வேண்டிய அதெல்லாம் போட முடியாது. அதனால இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட ஸ்பீச் தான் இருக்கும். அதே போல் ஏதாவது உங்களுக்கு வந்து சந்தேகமாக இருந்தால் கீழே வந்து டைப் பண்ணி போடுவேன், அதை நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி அந்த சட்டப்பிரிவை பார்த்துக்கோங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, வங்கி கடன் வாங்கினவங்க என்ன பண்ணணும், அதாவது கட்ட முடியலன்னா கட்ட முடியலன்ற சுச்சுவேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் இதை பற்றி வங்கி கடனை ஒழுங்காக கட்டுறவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணி போவாங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பயன்படாது. இப்போ கிரெடிட் கார்டாக இருக்கட்டும், லோனாக இருக்கட்டும், பர்சனல் லோனாக இருக்கட்டும், ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து வங்கி கடன் வாங்கிக்கிறாங்க. வாங்கின அந்த டைம் எந்த பேங்க் வேணா இருக்கலாம், அந்த நேஷனலைஸ்ட் பேங்க்கு இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா என்டிஎஃப்சி பேங்க்கு, ஆப் லோனு, எதுவாக இருந்தாலும் எல்லாமே ஒன்று தான். எல்லாருமே வந்து இதுவாக பார்க்காதீங்க, தனித்தனி லோனாக பார்க்காதீங்க. இப்போ பேன் கார்டு வழியாக பாருங்கள், பேன் கார்டில் எல்லாமே லிங்காக இருக்கும். நான் இங்கே ஆப் லோன் வாங்கியிருக்கேன், அங்கே லோன் வாங்கியிருக்கேன், கிரெடிட் கார்டு வாங்கியிருக்கேன்னு சொன்னால் கூட இந்த வந்து லோன் டீட்டெயில்னு பார்க்கும்போது உங்களுக்கு சிபில் தான் செக் பண்ணுவாங்க. சிபில் செக் பண்ணும்போது பேன் தான் முக்கியம். ஆக பேன் கார்டு தான் நீங்கள் பார்க்கணும், பேன் கார்டு தான் முக்கியம். சரி, வழி வருவோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கிரெடிட் கார்டுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முதல் எடுத்த உடனே உங்களுக்கு வர்றதுக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடியது வந்து அந்த வங்கியில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் ஏஜென்ட் தான். இவங்க தான் வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய முதல் நபர்கள். இவர்கள் தான் வந்து முதல் இறக்கி களத்தில் இறக்கி விடுவாங்க வங்கிகள். இவங்க தான் வந்து முதல் முதல்ல பார்க்க வருவாங்க. இஎம்ஐ ஒழுங்காக போயிட்டு இருக்க வரைக்கும் உங்களை யாரும் பார்க்க மாட்டாங்க, எதுவும் ஃபோன் கால்ஸ் வராது, மெசேஜ் மட்டும் வரும். ஆனால் வந்து எப்போ நீங்கள் டிஃபால்ட் ஆகிட்டீங்களோ, உங்களால் வந்து கட்ட முடியலையோ, அதுவே பார்த்தீங்கன்னாக்கா டெலிகாலர் ஃபஸ்ட் ஆரம்பிச்சிருவாங்க, ரிமைண்ட் பண்ணுவாங்க ரிமைண்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா நேரில் வர ஆரம்பிப்பாங்க கலெக்ஷன் ஏஜென்ட். இப்போ கலெக்ஷன் ஏஜென்ட் தான் வந்து தலையாய பிரச்சனையாக மக்கள் பார்க்குறாங்க. பட் அவங்க ஒரு பிரச்சனையே கிடையாது. என்ன கேட்டாங்க, கலெக்ஷன் ஏஜென்ட்டை விட வங்கி வந்து சும்மா கிடையாது, அவன் சும்மா லோன் தூக்கி கொடுத்துடலாம். அவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏராளமான பொதுமக்கள் எவ்வளோ பேர்கிட்ட லோன் கொடுத்துட்டு தான் இருக்கான் இன்னும் கூட. இருந்தாலும் உங்ககிட்ட வா கொடுத்த கடனை வசூல் பண்ண நிறைய வங்கி நடவடிக்கை எடுக்கும். அந்த சட்ட பிரச்சனையை சமாளிக்கிறது தான் நமக்கு பெரிய விஷயம். அப்படி இருந்தால் தான் இந்த லோன்ல இருந்து நீங்கள் பரிபூர்ணமாக வெளியே வர்றதோ, இல்லை கடன் தள்ளுபடி ஆகிறதோ, இல்லை நீங்கள் வந்து பேங்கை எதிர்த்து போராடுறதோ, இல்லை வட்டியை பற்றி பிரச்சனை எழுப்புறதோ, எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம ஏதாவது கோரிக்கை முன் வைப்போம்ல, கட்ட முடியாதுக்கு ஏதாவது காரணம் சொல்லி நம்ம நீதிமன்றம் போகணுமோ, இதெல்லாம் இதெல்லாம் முடிவெடுக்கணும். ஸோ முதல்ல வர பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா இந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டுகள். கலெக்ஷன் ஏஜென்ட் எப்படிலாம் வந்து சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து சொல்லியிருப்பேன், அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னோட சேனலில் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய சொல்லியிருப்பேன். அதே போல் இவங்க வந்து எப்படி சமாளிக்கிறதுன்னா, அந்த வங்கி கலெக்ஷன் ஆட்கள் வந்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்றதை சொல்லிவிடுங்க.
சார் எங்களால் கட்ட முடியல, அதாவது இதான் பிரச்சனை, நீங்கள் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் போய் பண்ணுறேன், நான் டிஃபால்ட் ஆகிட்டேன், எது வந்தால் சட்டப்படி தான் நான் மூவ் பண்ணணும், சட்டப்படி தான் பண்ணணும். நீங்கள் வந்து விசிட் வந்துட்டீங்க, ஸ்பாட் விசிட்டுக்கு நீங்கள் வரணும், ஸ்பாட் விசிட்டுக்கு வரும்போது இன்ஃபார்ம் பண்ணணும், இன்ஃபார்ம் பண்ணால் வந்து நிற்கிறீங்க அப்படின்றத தெளிவாக உணர்த்துங்க. எடுத்த உடனே நாம எதுவும் தப்பாக பேசக்கூடாது, நம்ம ஒரு கண்ணியமான முறையில் இந்த பேச்சுவார்த்தை இருக்கட்டும். மீறி கண்டிப்பாக வந்து இந்த பேச்சுக்கு வந்து கலெக்ஷன் ஏஜென்ட்ல வர ஆட்கள் கட்டுப்பட மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல வந்து பேசுவாங்க, சாஃப்டாக பேசுவாங்க, அப்புறம் வீட்டு வாசல் நிற்பாங்க, சில பேர் கத்தி பேசுவாங்க, சில பேர் வந்து தெருமுனையில் நிற்பாங்க, ஆஃபீஸில் நிற்பாங்க. இப்படி நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம், டெய்லியும் ஒவ்வொரு பேர் கம்ப்ளைண்ட் பண்ணி சொல்லிட்டு தானே இருக்காங்க, இங்கே நிற்கிறாங்க இங்கே நிற்கிறாங்கன்னு. அதனால பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்க தொல்லைகள் தொடரும். முதல்ல வந்து அவங்க சட்டப்படியாக இந்த கலெக்ஷன் ஏஜென்ட் அப்படின்னு வர ஆட்களுக்கு பெரிய ஒரு படிப்பெல்லாம் இருக்காது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மலான ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க, ரொம்ப படிச்சிருக்கலாம் மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்து சட்ட ரீதியாக எதுவும் தெரியாது. அவங்களை பொறுத்த வரைக்கும் கலெக்ஷன் வர்றோம், பணம் வாங்குறோம், டார்கெட் முடிக்கிறோம், சம்பளம் வாங்குறோம், பாக்கெட்டில் போடுறோம், இல்லையா இந்த கம்பெனிலேருந்து அந்த கம்பெனிக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு இப்போ எப்படி வந்து இந்த உணவு சப்ளை செய்கிற ஊழியர்கள் வந்து ஒரு குரூப்பாக இருக்காங்களோ அதே போல் வந்து இப்போ இந்த கலெக்ஷன் டீம் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப்பாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த பேங்க்கில் வந்து பேமெண்ட் கம்மி கொடுக்குறாங்க, இங்கே வந்து பேமெண்ட் அதிகமாக தராங்க, இங்கே வந்து சம்பளத்தை பிளாக் பண்ணுறாங்க, சரி நிறுத்தி வைக்கிறாங்க அப்படின்ற பிரச்சனையை பேங்க் விட்டு பேங்க் மாறிட்டே இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு பெர்மனெண்ட்டாக ஒரு வேலை கொடுக்கறதுக்கு வந்து நேஷனலைஸ்ட் பேங்க்ல கொடுக்க மாட்டாங்க. தனியார் வங்கிகள் வந்து வச்சிருக்க கலெக்ஷன் ஏஜென்ட்டுகள் வந்து டெம்பரரி தான் வச்சிருப்பாங்க. அவங்க ஒழுங்காக டார்கெட் அச்சீவ் பண்ணால் அங்கே தொடரலாம், இல்லைன்னா வேற இடத்துக்கு போயிடலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க வந்து தன்னோட இந்த கலெக்ஷன் அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தன்னோட டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பல டாக்டிக்ஸ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட்டு பார்ப்பாங்க க கஸ்டமரோட டெப்த்து. இந்த ஃபர்ஸ்ட் விஷயம் டெப்த்துன்னு சொல்கிறேன், இது யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதாவது ஒரு ஒரு கிளைண்ட் கடன் வாங்கியிருக்காருன்னா அவரோட ஆழத்தை பார்க்குறது, மிரட்டினா பயப்படுற ஆளா, இல்லை அலுவலகத்தில் வந்து மற்றவங்க முன்னாடி வந்து பவ்ய பவ்யமாக போய் பவ்யமாக வருவாங்க சில பேர்லாம். சில பேர் ரொம்ப அவங்க வந்து டீசெண்டாக இருப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு ஒரு டீசெண்டாக டி டிக்னிட்டியாக மெயின்டைன் பண்ணுற ஆள்கிட்ட எப்படி பேசுறது, ஆஃபீஸுக்கு போனால் அவனை பணம் வாங்க முடியுமான்னு யோசிப்பான். நம்ம யோசிக்கிறதுக்கு ஒன்றுக்கு நாலு படி இந்த கலெக்ஷன் யோசிச்சு தான் பண்ணுவோம். அதே போல் வீட்டாண்ட வந்தீங்கன்னா வீடு எப்படி இருக்குது, எவ்வளோ வசதியாக இருக்கிறாரா, இல்லை என்ன வச்சிருக்கான்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இப்போ பயம் மிரட்டினா பயப்படுறாருன்னா கம் பணம் கட்டுறோம், நாங்கள் ஸ்டேஷன் போகலாம், போலீஸ் ஸ்டேஷன் போகலாம். இதில் என்ன ஒரு பெரிய வேடிக்கைன்னா இந்த கலெக்ஷன் வர்ற ஆட்கள் சொல்கிற முதல் வார்த்தை வாங்க ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்றது தான். இதுதான் இருக்கிறதுலே வந்து ஒரு சின்ன நகைப்புக்குரிய விஷயம். ஏன்னா இப்போ வந்து கிரெடிட் கார்டு, பர்சனல் லோன் ஏதாவது வாங்கிட்டு வாங்க சார் ஸ்டேஷனில் போய் தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஆகவே அப்படிப்பட்ட ஒரு ப்ரொவிஷனே கிடையாது. அதாவது ஒரு கிரெடிட் கார்டு பேலன்ஸுக்கோ இல்லை இஎம்ஐ கட்டாமல் இருக்கிறதுக்கோ வேறு ஏதாவது லோனுக்கோ இவங்க வந்து காவல் நிலையம் போகிறதுக்கான உரிமையே இவங்களுக்கு இல்லை. ஏன்னா இவங்க வெறும் கலெக்ஷன் ஏஜென்ட் தான். கலெக்ஷன் வரல அப்படின்னு பணம் கொடுக்குறதா இருந்தால் உதாரணத்துக்கு அந்த பேங்க் தான் கொடுக்கணும். அந்த பேங்க் கூட புகார் கொடுக்க முடியாது. ஏன்னா இது சிவில் பிரச்சனை அப்படின்றதுனால அந்த பேங்க் வங்கி வந்து என்ன பண்ணணும்னா இவங்க மேலே வந்து சிவிலில் தான் போகுமே தவிர கிரிமினலாக போகிறது ரொம்ப கம்மி. ஒரு சில வங்கிகள் வந்து குறுக்கு வழியில் கிரிமினலாக போகிறதும் உண்டு. ஆனால் அது வந்து நிலைக்கத்தக்கதுன்னு சொல்லியிருக்கேன் பழைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா. அதனால இவங்க ஸ்டேஷன் போகிறாங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா இவங்க அப்போ பாதியிலே கண்டிப்பான். ஏன்னா அதுக்கு மேலே வந்து கலெக்ஷன் ஏஜென்ட் வந்து தொடர்ந்து வர மாட்டாங்க. ஏன்னா ஸ்டேஷனில் போனீங்கன்னா உங்களுக்கு பிரைம் ஆஃபீஸ் எவிடன்ஸே கிடையாது. ஒரு கிளைண்ட் நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க, நீங்கள் ஸ்டேஷன் போனால் நிச்சயமாக உங்க புகார் எடுத்துக்கணும். சட்டப்படி ஒரு ஆய்வாளர், சட்டப்படி இந்த ஆய்வாளரோ துணை ஆய்வாளரோ உதவி ஆய்வாளர் வந்து உங்களோட புகார் எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கணும். இந்த மாதிரி வந்து தகராறு பண்ணுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க, வீட்டாண்ட வந்து கத்துறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லி ஒரு புகார் கொடுத்தீங்கன்னா இந்த புகாரை எடுத்துப்பாங்க. எடுத்துக்கிட்டு கூப்பிட்டு வார்னிங் பண்ணி விடுவாங்க. எந்த ஒரு காவல் நிலையத்திலையும் பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா இது மாதிரி பண்ணி கடன் கட்டணும், நீங்கள் கொஞ்சம் வாங்கி கொடுத்துரு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இப்படி சொல்லுவாங்க, அதாவது சார் வாங்கின கடனை கொடுத்து தானே சார் ஆகணும், வந்து கேட்க தானே செய்வாங்க அப்படின்ற ஒரு கான்செப்டை வைப்பாங்க. அதுக்கு தான் நான் தலைப்பாடாக அடிச்சுக்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, இந்த போல் வந்து வங்கி பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியோ இல்லை வந்த பின்னாடியோ உங்கள் ஏரியாவில் இருக்க வழக்கறிஞரை பாருங்க, பார்த்துட்டு என்ன பண்ணணும் சார் அப்படின்னு கேளுங்க. அவங்க ஐடியா சொல்லுவாங்க. வழக்கறிஞர்களுக்கு தெரியும் இப்போ என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. அதை நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நோட்டீஸ் அனுப்புறது இந்த காலத்தில் சரிப்பட்டு வராதுன்னு. ஏன்னா வங்கிக்கு வந்து நீங்கள் நோட்டீஸ் அனுப்புறீங்க, லோனை கட்ட முடியல அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்புனீங்கன்னா வங்கியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து உதாசீனப்படுத்திடுவாங்க. ஏன்னா இப்போ வழக்கறிஞருக்கு அனுப்பக்கூடிய நோட்டீஸ் வந்து ஒரு சட்டப்படி நிலைக்கத்தக்க நோட்டீஸ் இல்லை. ஏன்னா அது வந்து இப்போ ஒரு மேண்டேட்ரி கிடையாது. அவசியம் மேண்டேட்ரினா அவசியம் தெரியும். அதனால மேண்டேட்னா அவசியமானது ஒன்று கிடையாது. அது அவசியமாக மதித்து அவங்க ரிப்ளை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கேற்ற ஸ்டாஃபுங்களும் வங்கியில் இருக்க மாட்டாங்க. அவங்க சட்டப்படி கோர்ட்லேருந்து வந்த சம்மனுக்கு மட்டும் தான் மரியாதை கொடுப்பாங்க. அதனால தான் நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, கோர்ட்லேருந்து உங்களுக்கு வந்து சம்மன் போகணும், நாம அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். நாம கோர்ட்லேருந்து அனுப்பணும்னா நாம என்ன பண்ணணும் அப்படின்றதையும் நீங்கள் வந்து கொஞ்சம் யோசனை பண்ணணும். நாம கோர்ட்லேருந்து அனுப்பணும்னா சாதாரணமாக கோர்ட்லேருந்து எதுக்குமே அனுப்ப மாட்டாங்க. அப்போ நீங்கள் ஏதாவது மனுவாக தான் தாக்கல் பண்ணணும். அந்த மனு என்னவா இருக்கலாம்னா ரெண்டு மனுவாக இருக்கலாம். அதாவது வங்கி கடனை கட்ட முடியல, இல்லை கடனே கட்ட முடியல, வங்கி கடன் மட்டும் இல்லை, நீங்கள் எங்கே வாங்கின கடனும் சரி கட்ட முடியல அப்படின்னாக்கா கோர்ட்டு மூலமாக ரெண்டு விஷயமா பண்ணலாம். ஒன்று வந்து இன்சால்வன்சி ஃபைல் பண்ணலாம், இன்னொன்று ஒரிஜினல் சூட் ஃபைல் பண்ணி யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு கேட்கும். இது ரெண்டும் தான் பண்ண முடியும். இது ரெண்டும் ஃபைல் பண்ணீங்கன்னா அடுத்தது வங்கி என்ன பண்ணும், அந்த நிறுவனங்களுக்கோ இந்த நிதி நிறுவனங்களுக்கோ இல்லை கடன் வாங்கிய ஒரு தனிநபருக்கோ, இப்போ நிறைய பேர் வாங்கியிருக்கலாம், பக்கத்து வீட்டில் பக்கத்து ஊரில் அப்படி வாங்கியிருக்கலாம். அவங்களுக்கு வந்து அவங்க அந்த விடுப்பிடத்துக்கு வந்து ஒரு நோட்டீஸ் வந்து வங்கி வங்கிக்கு வந்து அனுப்பலாம். காவல் இந்த நீதிமன்றம் அனுப்பலாம். நீதிமன்றம் வந்து எல்லாருக்குமே, அதாவது யாருங்க அந்த குறிப்பிட்டிருக்கணும், அந்த ரெஸ்பாண்டன்ட் அப்படின்ற பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா யார் யாரெல்லாம் குறிப்பிட்டிருக்குமோ அவங்க எல்லாருக்குமே வந்து நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பும். அந்த நீதிமன்ற சம்மனுக்கே பேங்க் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நீதிமன்ற நடவடிக்கை நீங்கள் போயிட்டீங்கனாலே அடுத்ததாக அவங்க ஸ்டேட்டஸ் அவங்க மாற்றிடுவாங்க, லீகலுக்கு மாற்றிடுவாங்க. இது வரைக்கும் கலெக்ஷன் அப்படின்ற ஸ்டேட்டஸ் வந்து லீகலுக்கு போயிடும். எதுக்கு லீகலுக்கு போகுதுன்னா, இப்போ ஆல்ரெடி இப்போ நம்ம வந்து கோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணி இங்கே வாரம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து ஒரு ஓஎஸ் ஒரிஜினல் சூட் போட்டு வாங்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஆனால் சொல்கிறது வந்து கடன் கட்ட முடியாதவங்களுக்கு மட்டும்தான். கடனை கட்டுறவங்க கட்டுங்க. அதே போல் ரொம்ப சின்ன அமௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஆப் லோன்ஸு, இப்போ அதுக்கெல்லாம் இது செட் ஆகாது. இதுக்கு அதுக்கு மேலே கடன் வாங்கினவங்க இப்போ நிச்சயமாக ஒரு நீதிமன்றத்தின் மூலமாக நீங்கள் சம்மன் அனுப்பினா அது வந்து பேங்க் ஆஜராகாது. எதுக்காக ஆஜராக மாட்டாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு எடுத்துங்க, லோன் நீங்கள் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்க அத்தனை மாநிலத்தில் இருக்கிறவங்களும் ஆப் லோன், நமக்கு என்ன பிரச்சனை இருக்கோ இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தொம்போது மாநிலத்துக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. ஜம்மு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. இந்த பக்கம் குஜராத்லேருந்து அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுமே இங்கே இருக்கிற பிரச்சனை தான் இந்த கலெக்ஷன். ஏன்னா எனக்கு வந்து பல மாநில உயர்நீதிமன்றங்களுக்கு போகிறதுனால நான் சொல்கிறேன், எல்லா இடத்துலையுமே இந்த கலெக்ஷன் ஏஜென்ட் பிரச்சனை, இந்த மாதிரி வீட்டுக்கு வந்து தகராறு பண்ணுறது, இந்த மாதிரி ஃபோனில் மிரட்டுறது எல்லா இடத்துலையுமே இருக்குது. இதுக்கு வந்து கேட்டு கேட்டு காவல் நிலையத்தில் காவல் அதிகாரிகள் சலிச்சு போயிட்டாங்க. ஏன்னா ஒரே பிரச்சனை தான் இந்த பிரச்சனை தான் வரும். வங்கி கடன் கட்டலை, இல்லைன்னா கிரெடிட் கார்டு பிரச்சனை. அதாவது வங்கி கடன் கட்டலைங்கிறதும் உரிமை தான். நம்ம வந்து நம்ம வந்து கட்ட முடியலன்னு சொல்கிறோம், அவ்வளோதான். வேற வந்து இதில் ஃபோர்ஜரியோ மோசடியோ அது எதுவுமே மேட் அவுட் ஆகாது. அதனால கிரிமினல் கம்ப்ளைண்ட் நிறைய பேர் கேட்குற கேள்வி, கிரிமினல் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன சார் பண்ணுறது, கிரிமினல் பேக்ரவுண்ட், கிரிமினல் கம்ப்ளைண்ட் அதில் வந்து செட் அசைட் அதை பண்ணிடலாம். அது அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து செக்ஷன் is not maintainable அப்படின்னு சொல்லிக்கலாம். அதாவது இந்த வழக்கு நிலைக்கத்தக்கதல்ல, சிவிலில் தான் போவாங்க. அதனால பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா இந்த பிரச்சனை எல்லாருக்குமே தான் இருக்குது. இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய பிரச்சனை தான் இந்த credit card, personal loan, business loan. இது எந்த லோனை கட்ட இயல முடியாதவங்களுக்கு, கட்ட தவறியவர்களுக்கு, இந்த டேட் தவறினவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த சம்மன் அனுப்புகிறோமா, இந்த சம்மன் வந்து போயிடுச்சுன்னா ஒன்ஸ் அந்த பேங்க் என்ன பண்ணுனாக்கா அந்த சம்மனுக்கு ஆஜராகாது. ஏன்னா உங்களுக்கு எல்லா இடத்துலேருந்து வர சம்மனுக்கும் ஆஜராகிட்டு அளவுக்கு வழக்கறிஞர் இல்லாத காரணத்தினால போகுது. இப்படி ஆஜராகாத காரணத்தினால எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் ஆகிடும். ஸோ ஓஎஸ் போட்டால் எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் ஆகிடும். என்ன எக்ஸ்பார்ட்டி ஆர்டர்னா என்ன சார்னா, ஒருதலை பட்ச தீர்ப்பு. வங்கி அதிகாரம் வந்து இந்த குறிப்பிட்ட நபர்கள் இங்கே பிரவேசிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இடைக்காலமோ அல்லது நிரந்தரமாவோ ஒரு உத்தரவு பிறப்பிக்கலாம். இப்படிப்பட்ட உத்தரவு நாம என்ன செய்யணும்? இந்த இது தலைப்பு என்ன, இந்த பதிவோட தலைப்பு வங்கிக்கு எதிராக நாம எடுக்கிற நடவடிக்கை. வழக்கமா வங்கி என்ன நடவடிக்கை எடுக்க தான் போட்டிருப்போம். இந்த வாட்டி நாம என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்கேன். அதனால பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா இந்த மாதிரி நடவடிக்கை நம்ம எடுக்கலாம். இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தது மூலமா தான் உங்களால் வங்கியை வர்றதை நிறுத்த முடியும். உங்க கலெக்ஷன் ஏஜென்ட் உங்க வீட்டுக்கு வர்றதை நிறுத்த முடியும். அதனால நாம எடுக்கக்கூடிய அந்த ஒரு முக்கியமான ஸ்டாண்டு, நம்ம லீகலாக ஏதாவது ஸ்டாண்ட் பண்ணாதான் நிற்க முடியும். இதே காவல் நிலையம்னு சொன்னேன் இல்லையா, காவல் நிலையத்துக்கு நீங்கள் போனால் கூட இந்த மாதிரி ஒரு கோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒரு காப்பி காமிச்சாலும், இல்லை வேற ஏதாவது அனுப்பப்பட்ட ஆதாரத்தை காமிச்சாலும் என்ன சொல்லுவாங்க காவல் நிலைய அதிகாரி, என்ன சொல்லுவாங்க? ஜென்ரலாக யோசிச்சு பார்த்தா உங்களுக்கே புரியும். இது ஒரு வழக்கறிஞராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. என்ன சார் எங்கள் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க சார், நீங்கள் என்ன பண்ணுங்க, இது வந்தாலும் சிவில் கோர்ட்டில் பாட்டு பார்த்து முடிச்சுக்கோங்க, இது பணம் மேட்டு நாங்கள் ஈடுபடக்கூடாது, பஞ்சாயத்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ இதில் என்ன பிரச்சனை, அப்படி ஒரு காவல் நிலையம் போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்தால் நிச்சயமாக கலெக்ஷன் தான் எழுதி கொடுத்துட்டு போகணும். இந்த மாதிரி இந்த பிரச்சனை பண்ண மாட்டேன், எது வந்தாலும் கோர்ட்டில் பார்த்துக்கிட்டு வேற வழி இல்லை. இல்லைன்னா கொடுத்த புகார் மேலே வழக்கு நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி வீட்டுக்கு வந்து தொந்தரவு கொடுத்தாரு, நம்ம சின்ன கே வழக்குலையாவது உங்களை வந்து பிணைக்கணும், முடியாதுன்றதுனால எழுதி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால இப்படிப்பட்ட சூழ்நிலையில முத கட்ட நடவடிக்கையா வங்கி கடன் கட்ட முடியலன்ற ஆரம்ப கட்ட காலத்திலேயே ஏதாவது ஒரு சட்ட நடவடிக்கை உங்க அருகாமையில் உள்ள வழக்கறிஞரையோ இல்லது மேல இருக்க நம்பரையோ நீங்க கான்டாக்ட் பண்ணி இலவசமா நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கணும். நன்றி, வணக்கம்.